ஸ்ரீகாந்த் அந்த படத்தை வந்து ஹீரோவாக நடிக்கிறதா இருந்தது, இவர் நெகட்டிவ் ரோலில் நடிக்கிறது. அதை வந்து அப்படியே வந்து அப்செட்டாக மாற்றி இவர் வந்து ஹீரோவாக நடிப்பார். அந்த படத்தில் முதல் சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு பட்டமே அந்த படத்தில் தான் அவருக்கு வந்து அவர் கலைப்புலி தானு தான் வந்து கொடுக்குறாரு. ரஜினி நடித்த ஒவ்வொரு பிளாக் அண்ட் ஒயிட் படமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் படம்னே சொல்ல மாட்டேன், அதெல்லாம் பாடம் தான். அப்படியான கதைகளை எடுத்து நடிச்சிருப்பார், வேறு யாருமே நடிக்க முடியாது, அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி எழுபத்தஞ்சி வயசில் நூற்றி எழுபத்தி ரெண்டு படங்கள். அவர் கூட பயணம் ஆரம்பித்தவங்க அத்தனை பேர், நிறைய பேர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க, இல்லை சில பேர் இல்லாமல் கூட போயிட்டாங்க. பயணித்தவங்கன்னா நான் நடிகர்கள் மட்டும் சொல்லலை, இயக்குநர்கள் எல்லாரும் பலரும் சொல்கிறேன்.
சத்தம் கேட்கல. வாழ வைத்தது இவங்களான தமிழக மக்கள்.
இதுதான் சார் சாவுறானுங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
எங்களுடைய.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
சார் வணக்கம் sir.
வணக்கம் Murugan sir.
Super one Rajini December மாதம் முழுவதும் நம்ம சேனல்ல சிறப்பு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது.
Okay sir.
இந்த நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை நிறைய பேர் பேசிட்டு தான் வராங்க.
ம்
அந்த வகையில உங்களை சிறப்பு நேர்காணல் எடுக்கிறதுல பெருமை கொள்கிறோம் சார்.
சார் சார்
சொல்லுங்க சார், ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள் மூலயமா நீங்க ரசித்த விஷயங்கள்லாம் என்னென்ன? ரஜினிகாந்த் மீது தனிப்பட்ட பாசம் இருந்ததா உங்களுக்கு?
சார் நான் வந்து பிறந்தது செவன்ட்டி சார், சரிங்களா? ஸோ எழுபதில் பிறந்தனால நான் எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஜினி ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அவர் அவருடைய இந்த ஈஸ்ட்மன் கலர் கலர் படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து திரைப்படங்கள். ஆனால் அந்த எழுபத்தி ஐந்துலேருந்து எண்பதுக்குள்ளே வந்த படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து படங்கள் கிடையாது, அதெல்லாம் பாடங்கள். ஸோ அப்படி தான் வந்து பாலச்சந்தர் வந்து ஒரு ஒரு படத்துலையும் இவருடைய கேரக்டர் வந்து சின்ன கேரக்டராக இருக்கட்டும், அது பெருசாக இருக்கட்டும், அப்படி தான் செதுக்கியிருப்பார். மற்ற நடிகர்களும் அப்படி தான். அபூர்வ ராகங்கள் வந்து முதல் படம், அதில் வந்து ஒரு சின்ன ரோல் தான் சார், ரொம்ப சோகமான ஒரு முகத்தை வச்சுட்டு தான் வருவார், சரிங்களா? அந்த முகம் வந்து உண்மையிலே அந்த படத்துக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அவருடைய நடிப்பும் அப்படி தான், பெருசாக நடிப்பு வாய்ப்பு நிறைய கிடையாது தான். ஆனால் வந்து அந்த அந்த நுழைவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரு ஆகிற அந்த சீன் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ஸ்பார்க் இருக்கும், ஒரு ஃபயர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சோகமாக இருக்கும் முகம். அப்படி தான் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு முதல் படத்தில் கதாநாயகனாக சொல்ல முடியாது, ஆனால் கதாநாயகன் மாதிரியான ஒரு ரோல், கதாநாயகிக்கு கணவன் ரோல்னும் போது ஒரு ஜெயசுதாவுக்கு அப்பா ரோல். ஸோ அப்போ பாருங்கள் வந்து அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த ரோல் அவர் வந்து எடுத்து நடிக்கிறது எவ்வளோ துணிச்சல் வேணும். அது வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் கூட சொல்கிறேன். ஏன்னா முதல் முதல்ல இருக்கிற கதாநாயகன் நடிக்கும் போதே வந்து ஒரு பெரிய ஒரு வயதுள்ள ஒரு பொண்ணுக்கு வந்து அப்பாவாக நடிக்கிறமேன்ற அந்த இது இல்லாமல் தான் நடித்தார். அதுதான் முதல் படம். அதுக்கு பிறகு அவர் வந்து அதுக்கு அடுத்து அவர் நடிக்கக்கூடிய படங்கள் வந்து நெகட்டிவ் ரோல்னும் சொல்ல முடியும், ஒரு குணச்சித்திர வேடனும் சொல்ல முடியும். மூன்று முடிச்சுகளில் வந்து கிட்டத்தட்ட வில்லன் கேரக்டர் தான். அதில் வந்து ஸ்ரீதேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா மகன் மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு கடைசி காட்சியில் இருக்கும் கிளைமேக்ஸில். ஸோ அது மாதிரி வந்து ஸ்ரீதேவி வந்து அம்மான்னு இவர் ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு படம். அப்புறம் பைரவி படம் தான் ரொம்ப ரொம்ப குறி. அதுக்கு பிறகு வந்து அவர்கள் அவர்கள் படத்தில் அவள் அப்படித்தான்றதில் வந்து உண்மையிலேயே அவள் அப்படித்தான்ல அவ்வளோ, அதாவது கேட்டால் அதில் கிட்டத்தட்ட ஒரு சிவகுமார் ரோல் வந்து நெகட்டிவ் ரோல். இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து என்ன ஒரு ஹீரோன்னு சொல்ல முடியாது, ஒரு சோகமான ஒரு கேரக்டராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு கேரக்டராக தான் நடிப்பார் சுமித்ராவோட. அந்த படங்கள்லாம் வந்து இணையத்தில் இருக்குது, போய் பார்க்கணுன்னா பார்க்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும் அவருடைய நடிப்பு. அதுக்கு பிறகு வந்து அவள் அப்படித்தான் ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரில் வந்து இவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஆர்ட் டைரக்டராக வந்து இருப்பார் அந்த படத்தில். ஸோ அது ஒரு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரோல் இல்லைனாலும் கூட ஒரு துணை கதாபாத்திரங்களாக தான் இருக்கும். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கேட்டிங்கன்னா பைரவி, பைரவியில் தான் இவர் முழு கதாநாயகனாக அந்த படத்தில் வந்து இவர் வந்திருப்பார். அந்த காலகட்டத்தில் வந்து ஸ்ரீகாந்த் வந்து ஒரு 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 சில படங்களில் வந்து ஒரு கதாநாயகனாக நடிச்சிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து அந்த இவருடைய டேர்னிங்கே அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னு கேட்டால் அந்த படத்தில் வந்து இவர் வந்து ஒரு ஹீரோவாக வந்து அந்த படத்தில் போட்டு ஸ்ரீகாந்த் அந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடிக்கிறதா இருந்தது, இவர் நெகட்டிவ் ரோலில் நடிக்கிறது. அதை வந்து அப்படியே வந்து அப்செட்டாக மாற்றி இவர் வந்து ஹீரோவாக நடிப்பார். அந்த படத்தில் முதல் சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு பட்டமே அந்த படத்தில் தான் அவருக்கு வந்து அவர் கலைப்புலி தானு தான் வந்து கொடுக்குறாரு. அப்போ ஒரு விநியோகஸ்தர், அவர் விளம்பரம் பண்ணுறதுல வந்து எக்ஸ்பர்ட் இன்றைக்கும் சொல்ல முடியும். ஏன்னா அந்த மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்றது வந்து விளம்பரம் மூலமாக தான் சினிமா வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடைன்றதை உணர்ந்து அன்னைக்கு அப்போவே முப்பத்தஞ்சு அடி உயரத்தில் வந்து ஒரு கட் அவுட் வச்சார். அந்த கட் அவுட் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் கூட காட்சியில் அப்படியே இருக்குது. ஒரு கையில் பாம்பு வச்சுருக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அந்த படம் ஃபுல்லாகவே அது தெரியும். அந்த ரொம்ப ஸ்பெஷல் காட்சி அது, அந்த பாம்பு வச்சுருக்க மாதிரி கையில். ஸோ அந்த அந்த காட்சியை வந்து ஒரு கட் அவுட்டாக முப்பத்தஞ்சு அடியில் கட் அவுட் வச்சு பிரம்மாண்டத்தை காட்டினார். அந்த படம் வந்து பட்டி தொட்டியெல்லாம் பிச்சுக்கிட்டு போச்சு அந்த அளவுக்கு. அப்போ அதில் தான் வந்து தங்கச்சி சென்டிமெண்ட் காட்சி. அந்த படத்தில் கதை என்னென்னா, பரிசலில் வந்து பயணிக்கும் போது தங்கையை வந்து பிரிஞ்சிருவார். பிரிஞ்சு அதுக்கப்புறம் தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவர் வந்து ஒரு ஜமீன்தார்கிட்ட வந்து இவர் வந்து எடுத்து இவரை வளர்ப்பார். ஸோ அந்த சூழ்நிலையில் வந்து மீண்டும் தங்கை கிடைக்கும்போது, ஒரு வயதான வயது வந்த பெண்ணாக கிடைக்கும்போது அவ வந்து ஜமீன்தாருடைய மகனாலேயே வந்து அவங்க வந்து கற்பழித்து இறந்து போகிற மாதிரி ஒரு காட்சி. அதுக்கு பழி வாங்குறதுக்கு இவர் வந்துன்னு கேட்டிங்கன்னா வந்து ஸ்ரீகாந்தை பழி வாங்குவார். இதுதான் கதை. ஆனால் வந்து அவ்வளோ சென்டிமெண்ட் காட்சி அந்த படத்தில் வந்து த தங்கச்சி அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் காட்சி அவ்வளோ நல்லாயிருக்கும் படத்தில். அதுதான் வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டது சொல்லலாம். பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து அதுக்கப்புறம் தான் ஈஸ்ட்மன் கலர், அந்த கலர் படங்களுக்கு வராரு. பல படங்கள் வந்து நடிக்கிறார். அதில் ரஜினி அவர்கள் வந்து இளையராஜா வந்து வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துக்கு பிறகு அது வந்து பொதுவாக கிராமிய இசையில் தான் அவர் வந்து இசையமைக்க முடியுன்ற ஒரு காலகட்டத்தில் அப்படியே வெஸ்டர்னில் ஒரு மியூசிக் கொடுப்பார். படத்தோட பேர் வந்து பிரியா. ஸோ பிரியான்ற படத்தில் தான் வந்து ரஜினி வந்து அதில் வந்து ரஜினி வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு ஹீரோன்னு சொல்ல முடியும் அந்த படத்தில். ஆனால் இன்னொரு கேரக்டரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு துணை கதாபாத்திரமாகவும் இவரை எடுத்துக்க முடியும் அந்த படத்தில். ஆனால் அந்த படம் வந்து பெரிய அளவில் பாடல்கள்லாம் ஹிட் ஆச்சு. வெஸ்டர்னில் வந்து இவர் வந்து இளையராஜா மியூசிக் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அதை ப்ரூவ் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்தது. அதில் ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் எல்லாமே வந்து கதை ரொம்ப ஆழமான கதையாக இருக்கும். அதில் தப்பு தாளங்கள்னு நான் சொல்லக்கூடிய ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த கேரக்டர்லாம் வேறு யாரும் இப்போ எடுத்து நடிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு இது அந்த படம் வந்து ஃபெயிலியர் தான். பட் ஃபெயிலியர் இருந்தாலும் வந்து பரவலாக மக்கள்கிட்ட வந்து பேசப்பட்டது. எப்படி வந்து ஒரு ஒரு விபச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து இவர் வந்து ஒரு ரவுடியாக இருக்கிற ஒருத்தர் வந்து ஏற்றுக்குவார். அவங்க வந்து இணைஞ்சு வாழும்போது சமூகத்தில் எப்படியான ஒரு சிக்கல் வருதுன்னு சொல்லிட்டு அந்த படம்லாம் எடுக்கிறதுக்கு இன்னொரு ஆள் இன்னொரு இயக்குனரால் முடியாது. அப்படியான ஒரு படம். அதில் வந்து நடிக்கிறதுக்கும் பெரிய துணிச்சல் வேணும். ரஜினி நடித்த ஒவ்வொரு பிளாக் அண்ட் ஒயிட் படமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் படம்னே சொல்ல மாட்டேன், அதெல்லாம் பாடம் தான். அப்படியான கதைகளை எடுத்து நடிச்சிருப்பார், வேறு யாருமே நடிக்க முடியாது. அப்படி தான் இருந்தது. அதுக்கு பிறகு கலர் படங்கள் வந்த பிறகு வந்து கேட்டிங்கன்னா ரஜினி அவர்களே கேட்டதாக சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து மன்மதலீலைன்னு ஒரு படத்தில் வந்து கமல் வந்து ஒரு விமனேஸ்வரா நடிச்சிருப்பார். அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா எனக்கு எல்லாமே நீ இந்த நீங்கள் வந்து இந்த மாதிரி படங்கள் தான் கொடுக்குறீங்க, ஒரு நெகட்டிவ் ரோல் கொடுக்குறீங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஏதோ வந்து ஒரு சாமியார் மாதிரி ஒரு கேரக்டர் கொடுக்குறீங்க, இல்லை வந்து பெண்களை வெறுக்கிற மாதிரி கே கேரக்டர் கொடுக்குறீங்க, இல்லை இப்படி தான் எனக்கு கொடுக்குறீங்க, எனக்கு வந்து அவங்க அவனுக்கு மட்டும் வந்து ப்ளே பாய் ரோல் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ரஜினி போய் வந்து பாலச்சந்திரன் சண்டை போட்ட போது இப்போ என்ன உனக்கு என்னடா பிரச்சனை, அவ்வளோதானே போ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நெற்றிக்கன்ற படத்தில் வந்து விமனேஸ்வராக நடிப்பார். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ரோலை வந்து வேறு யாரும் வந்து எடுத்து நடிக்க முடியாது. விமனேஸ்வர் கேரக்டரில் அப்படி ஒரு அடி அடிச்சிருப்பார்.
டபுள் ரோலில் இருந்தாலும் கூட அப்பா ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் பேசக்கூடிய அளவுக்கு வந்து அதில் இருப்பார். விமனேசராக வந்து என்னெல்லாம் ஒரு ஒரு விமனேசர் வந்து ஒரு பணக்கார விமனேசர் என்னெல்லாம் பண்ண முடியும் அத்தனையும் ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பார். அது ஒரு க அது ஒரு படம். ஸோ அதுக்கு சரி இப்படியே நடிச்சிட்டு இருக்கோம்னு கேட்டால் அப்படியே இப்படி வந்து அப்படியே உங்களுக்கு நல்லா தெரியும். அது முள்ளும் மலரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கை இழந்தவனா கடைசியாக நடிப்பார். அதுவும் வந்து த தங்கச்சி அண்ணன் தங்கச்சியோட கேரக்டர் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சரத்பாபு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கும்போது இவர் ஏதோ டம்மி பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில் காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சோபாவும் இவரும் நடிக்கிற காட்சி வந்து ஒட்டுமொத்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து விழுந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு படம். அதுக்கு பிறகு தான் வந்து எங்கேயோ கேட்ட குரல்ன்றதை வந்து ஒட்டுமொத்த பெண்களையும் வந்து ரஜினி அவர்கள் வந்து ரசிகைகளாக கொண்டாடின ஒரு படம்னா எங்கேயோ கேட்ட குரல் தான். அவ்வளோ எளிமையான ஒரு கேரக்டர் அந்த படத்தில் வந்து அவர் நடிச்சிருப்பார். கதையும் வந்து அப்படியான ஒரு கதை. ஒரு தன் கணவன்கிட்ட இருந்து விலகி வெளியேறின ஒரு பெண்ணு, இன்னொருத்தர் நம்பி வெளியேற பொண்ணு மீண்டும் வந்து தன் கணவன்கிட்டயே வந்து தஞ்சமடைகிற மாதிரி ஒரு காட்சி. அதை ஊர் மக்கள் ஏற்றுக்காத ஒரு சூழ்நிலையில் ஊர் மக்களை எதிர்த்து தன் மனைவிக்கு தப்பே செய்துட்டு போனால் கூட திருந்திய மனைவிக்கு வந்து அவர் மீண்டும் வந்து அவர் வந்து அந்த இறந்த பிறகு அந்த இறுதி காரியத்தை வந்து ரஜினி அவர்கள் செய்கிற மாதிரி ஒரு காட்சி. அற்புதமான ஒரு படம். அந்த படத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கேரக்டரில் வந்து இன்னொருத்தர் யாரும் பண்ணவே முடியாது. அது ஒன்று எங்கேயோ கேட்ட குரல்ன்ற அந்த படத்தில் வேறு யாரும் அந்த மாதிரி கேரக்டர் எடுத்து நடிக்க மாட்டாங்க. அவ்வளோ முகத்தில் சோகத்தை காட்டி நடிச்சிருப்பார். அது ஒன்று. அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா இன்னொரு படம் வந்து கேட்டிங்கன்னா ஆறிலிருந்து அறுபது வரை. இந்த ஒரு படம் வந்து அவர் கடைசியாக வந்து ஒரு ஒரு நாவல் மாதிரி இருக்கும் ஒரு படம். ஒரு மனுஷன் வந்து ஆரம்பித்து வாழ்க்கையை வந்து சிறு வயதில் பேப்பர் போடுற ஒரு பையனாகவும் ஆரம்பித்து அவன் கடைசி வந்து ஈசி சேரில் உட்காந்து அவன் வந்து அதாவது கேட்டினா அவருடைய வாழ்க்கையை நிறைவு செய்கிற அந்த இறந்து போகிற அந்த காட்சி வரைக்கும் எவ்வளோ வலிகள் எவ்வளோ துரோகங்களை அவர் வந்து தாங்கியிருப்பார், எவ்வளோ கஷ்டங்களை வலிகளை தாங்கியிருப்பாருன்னு அந்த படம்லாம் வந்து இன்னொருத்தர் வந்து இதுதான் லிஜெண்ட் ரஜினி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாராக இன்றைக்கி வந்து கொண்டாடுறாங்களா. நான் அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். அந்த எனக்கு ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இருக்கும்போது அந்த அபூர்வ ராகங்கள் படம் பார்த்தது, அதெல்லாம் நான் அசை போட்டு பார்க்கும்போது உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது. இன்றைக்கி எழுபத்தஞ்சி வயசில் நூற்றி எழுபத்தி ரெண்டு படங்கள் அவர் கூட பயணம் ஆரம்பித்தவங்க அத்தனை பேர், நிறைய பேர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க, இல்லை சில பேர் இல்லாமல் கூட போயிட்டாங்க. பயணித்தவங்கன்னா நான் நடிகர்கள் மட்டும் சொல்லலை, இயக்குநர்கள் எல்லாரும் பலரும் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து அவர் வந்து இன்றைக்கி லோகேஷ் கனகராஜ் கூட நெல்சனோட இப்படியெல்லாம் வந்து அவர் வந்து எனர்ஜி நடிக்கிறது கேட்டால் உண்மையிலே ஒரு ஆச்சரிய, ரஜினிகாந்த் வந்து ஒரு ஆச்சரியம் சார், அப்படி தான் நான் சொல்லுவேன். அதை தாண்டி வார்த்தையே இல்லை. அதிசயம், ஆச்சரியம், அபூர்வம், இந்த மூன்று வார்த்தைக்கும் வந்து ரஜினிகாந்த் தான் பொருத்தமாக இருப்பார் சொல்ல. இன்னும் நிறைய அவரை பற்றி பேசிகிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.
படையப்பா, உன் ஸ்டைல இந்த ஊர் பார்த்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. மறுபடியும் உன் ஸ்டைல காமிச்சேன்னு வச்சுக்க,
அப்பதான் எல்லாரும் பயப்படுவாங்க. ஆமாங்கிற.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.